அனைவருக்கும் வணக்கம். இது என் எண்ணத்தில் மலர்ந்த முருகன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம். நன்றி, வணக்கம். வேலை பிடித்தவனின் காலை பிடி, அருட்பாலை குடி, மறை நூலைப்படி, நன்கு வேலை முடி. வேலை பிடித்தவனின் காலை பிடி, அருட்பாலை குடி, மறை நூலைப்படி, நன்கு வேலை முடி. லீலைகள் பல செய்யும் வேலன் லிங்கேசமூர்த்தியின் பாலன். லீலைகள் பல செய்யும் வேலன் லிங்கேசமூர்த்தியின் பாலன். சோலை மலையமர்தயாளன், சோலை மலையமர்தயாளன், நம் சோர்வை வெளித்துரத்தும் சீலன், நம் சோர்வை வெளித்துரத்தும் சீலன். வேலை பிடித்தவனின் காலை பிடி, அருட்பாலை குடி, மறை நூலைப்படி, நன்கு வேலை முடி. வேலை பிறக்க வரம் கேட்டு, சுப வேலை பிறக்க வரம் கேட்டு, அந்த வேந்தனை புகழ்ந்திசைப்போம் பாட்டு, அந்த வேந்தனை புகழ்ந்திசைப்போம் பாட்டு. மாலை தொடுத்தவர்க்கு சூட்டு, மாலை தொடுத்தவர்க்கு சூட்டு, மகிழ்வாய் நீ வெற்றி நடை போட்டு, மகிழ்வாய் நீ வெற்றி நடை போட்டு. வேலை பிடித்தவனின் காலை பிடி, அருட்பாலை குடி, மறை நூலைப்படி, நன்கு வேலை முடி. கோழைக்கு கொடுப்பார் தைரியம், கொழிக்கும் குகனால் ஐஸ்வர்யம். கோழைக்கு கொடுப்பார் தைரியம், கொழிக்கும் குகனால் ஐஸ்வர்யம். ஏழை பங்காளன் தருவார் சௌகரியம், ஏழை பங்காளன் தருவார் சௌகரியம். அவருடன் என்றென்றும் இருக்கும் சௌந்தர்யம், அவருடன் என்றென்றும் இருக்கும் சௌந்தர்யம், என்றென்றும் இருக்கும் சௌந்தர்யம். வேலை பிடித்தவனின் காலை பிடி, அருட்பாலை குடி, மறை நூலைப்படி, நன்கு வேலை முடி, நன்கு வேலை முடி. நன்றி, வணக்கம்.